அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றத்திற்கு பிறகு என்னென்ன மாதிரியான மாற்றங்களை பெற போகிறாங்க அப்படிங்கிறது தாங்க நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி. அதாவது நிறைய பேர் இது என்ன அப்படின்னு தெரியாமல் கூட இருப்பாங்க. நம்ம தமிழகத்தில் அறுபடை வீடுகளுக்கு நிகரான ஒரு கோவில் அப்படின்னு முருகப்பெருமானுடைய இந்த சிவன்மலை கோவிலை சொல்லலாங்க. சிவன்மலையில் எத்தனையோ ஆச்சரியங்களும் அதிசயங்களும் இன்னைக்கும் இருக்குது. மிகவும் பழமையான ஒரு கோவில். அதே போல் இந்த கோவிலில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் நடக்கும் போதும் அடுத்து என்ன நடக்க போகிறதோ அப்படின்னு மக்கள் காத்திருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெட்டிக்குள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் மாற்றி வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர்களால் நடக்கக்கூடியது இல்லைங்க. ஆண்டவனே மனசு வச்சா மட்டும்தான் அந்த பெட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய பொருளை மாற்ற முடியும். அதாவது அந்த ஆண்டவன் பக்தருடைய கனவில் வந்து இந்த பொருளை பெட்டிக்குள்ளே வைக்குமாறு ஒரு அறிவுறுத்துவார். அப்படி அறிவுறுத்தும் போது அந்த பக்தருடைய அந்த விருப்பத்தை அந்த கனவை வந்து சொல்லுவாங்க. சொல்லி மீண்டும் ஆண்டவர்கிட்ட உத்தரவு கேட்கப்படும். இந்த பொருள் வைக்கலாமா அப்படின்னு கோவில் சார்பாக கேட்கப்பட்டு உத்தரவு கடவுள்கிட்ட இருந்து வந்ததுக்கு அப்புறம்தான் அந்த பொருளையே மாற்றுவாங்க. இது எவ்வளவு பெரிய அதிசயம் பார்த்தீங்களா? இன்ன தேதியில மாற்றணும், இந்த நேரத்தில் மாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த பொருள் மாற்றமானது ஒரு நாள்லையும் மாற்றலாம், ரெண்டு நாள்லையும் மாறலாம், அல்லது பல மாதங்கள் கழித்து கூட மாற்றம் நடந்திருக்கு. அப்படிதான் கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு, அதாவது மார்ச் மாதம் அந்த பெட்டிக்குள்ள கற்பூரம் பிரம்பும் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்தது. ஏழு மாதங்கள் கழித்து தற்போது அக்டோபர் மாதத்துல இந்த பொருள் மாற்றம் நடந்திருக்கு. பொருளானது அதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கடல் நீர். இந்த கடல் நீரை வச்சிருக்கிறதால என்னென்ன நடக்க போகிறதோ, இயற்கை சீற்றம் வருமா, சுனாமி வருமா, அல்லது ம மழை வெள்ளம் வருமா அப்படின்னு சொல்லி நிறைய எதேதோ பேச்சு நடந்துட்டுருக்கு. ஆனாலும் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில மண் கலசத்தில் இந்த கடல் நீர் தீர்த்தம் வைக்கப்பட்டிருக்கு. இதனால் இது பெரும் மங்களகரமானது தான், பயந்துக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றத்தால் என்ன நடக்க போகிறது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் கிரக நிலைகளை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் வைத்ததுக்கு பிறகு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
அதில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திப்பாங்க அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வருமா, நம்ம இந்த நேரத்தில் தொடங்கலாமா அப்படின்லாம் யோசிக்கிறீங்களா? அந்த தொழிலில் லாபம் கிடைக்குமா அப்படின்லாம் யோசிக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான பலன்களும் சொல்லுவாங்க. சரி, நாம் இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிமேல் என்னென்ன மாதிரியான பலன்களில் மாற்றம் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் எளிதில் எளிதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது மிகவும் நல்லது அப்படின்னு, அதாவது எந்த விஷயத்திலுமே எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லதுன்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. வாகனங்களில் நீங்கள் போகும்போது ரொம்பவே கவனம் வேண்டும். மற்றவங்க விவகாரத்தில் தலையிடுறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அந்த தலையிடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் உங்களுக்கே பெரும் பிரச்சனையாக கூட வந்து சேரலாம். பணவரத்து நன்றாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க போட்டிகளை சந்திக்க வேண்டி இருக்கும். பார்ட்னர்களோடு சுமூகமாக செய்து செல்வது ரொம்ப நல்லது. வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வேகமாக நடக்கலை அப்படின்னா கூட லாபம் குறையாமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடினமான பணிகளை கூட செய்ய வேண்டியது இருக்கலாம். ஆனால் அந்த கடினமான பணிக்கு ஏற்ற பலனை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. வேலை செய்துட்டு வேறு வேலைக்கு செல்லலாமா அப்படின்னு கூட உங்களுக்கு தோன்றலாம். அதே போல் மனம் தளராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய மன தைரியம் ஒன்றே உங்களை கடைசி வரைக்கும் கூட்டிகிட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மன தைரியம் நீங்கள் எதிர்பார்க்காத, நீங்கள் நினைத்து பார்க்காத வெற்றியை கூட உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். வாகனம், வீடு ஆகியவற்றால் உங்களுக்கு செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதாவது நீங்கள் அந்த செலவை வந்து ம யோசிச்சு கூட இருக்க மாட்டீங்க. திடீர்னு உங்களுக்கு வாகனம் பழுதாகலாம், வீட்டில் ஒரு பழுது ஏற்படலாம், அது போய் திடீர் செலவாக உங்களுக்கு வரலாம். குடும்பத்தில் அமைதி குறையலாம். அதே போல் குடும்பத்தில் இருக்கிறவங்க எதையுமே வெளிக்காட்டாமல் உங்ககிட்ட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள் நீங்கி போகும். பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்க்கிறது நல்லது. அந்த பொறுப்பானது உங்களுக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுப்பதற்கு பதிலாக கெட்ட பெயர் ஏதேனும் வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையலாம். அதனால் எந்த விதமான ஒரு பொறுப்பையும் நீங்கள் ஏற்க வேண்டாம்.
விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கண்டிப்பாக கைக்கூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டியது இருக்கலாம். அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவிகளை அடைவீங்க. மேலிடத்தின் மூலமாக உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் பரிசீலனை செய்யப்படக்கூடியதாகவும் மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. வீண் விவகாரங்களை விட்டு விலகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த விவகாரம் உங்களுக்கு வம்பு வம்பு வழக்குகளில் கொண்டு போய் விடலாம். அது உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்காது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கூட அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிலும் கலைத்துறையில் டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் குவியும். மாணவ மாணவிகளுக்கு புதிதாக கல்வியில் மனம் ஆனந்தப்படும். இந்த நட்பு வட்டாரம் உங்களுக்கு சீக்கிரமாக நல்லபடியாக இருக்கும். அதே போல் பூரம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை பெற போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பண விஷயங்களில் தேர்ந்தெடுத்து முதலீடு செய்வது ரொம்ப நல்லது. தூங்க போகும் முன்பு குலதெய்வத்தை வணங்கிவிட்டு படுக்க போகிறது ரொம்ப நல்லது. தேவையற்ற வீண் குழப்பங்கள் கற்பனைகள் எதுவும் வேண்டாம். எதை பேசினாலும் அவமானம் என்ற நிலையில் இருந்து மாறுவது ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வாழ்க்கை துணையுடன் உறவு சிறப்பானதாக இருக்குங்க. மேலும் நண்பர்கள் மூலமாக அனுகூலம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளை வீழ்த்த வியூகம் அமைப்பீங்க. நீதிமன்ற வழக்குகளில் உங்கள் பக்கம் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உறவு பிரகாசிக்கக்கூடியதாகவும் தந்தை உடனான உறவு சிறப்பானதாகவும் பரம்பரை சொத்துக்கள் உங்களை வந்து அடையும் நேரமாகவும் இருக்க போகுது. சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் யார்கிட்டையும் ஒரு பேச்சு கொடுக்கறதோ வாய் கொடுக்கறதோ எதுவும் வேண்டாம். நல்லது கெட்டது கருத்துக்கள் கூட சொல்ல வேண்டாம். வம்பு வழக்குகள் தீர்த்து பலம் காணக்கூடிய நாட்களாக இனி வரக்கூடிய காலகட்டம் அமைய போகுதுங்க. வளர்ச்சிக்கு வித்திட்டவர்களுடைய சந்திப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரைகுறையாக நின்ற பணிகள் கூட மீதியும் செய்து முடிக்கிறதுக்கான காலகட்டம் இனிமே உங்களுக்கு அமைய போகுது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். ராசி அதிபதி குரு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. குடும்பஸ்தானத்திற்கு உச்ச குருவினுடைய பார்வை இருக்கிறதால திருமண வாழ்க்கையில சாதகமான நிலையை தருவார். இதனால பெண்களுக்கு மன நிம்மதியும் முன்னேற்றமும் உண்டாகும். சுய ஜாதக தசாபுக்திக்கு ஏற்ப வீடு வாகன முயற்சியில் ஈடுபடுறது ரொம்ப நல்லது. மாணவர்கள் கல்வியில் வெளியூருக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கல்விக்காக சில பேர் பூர்வீக சொத்து தொடர்பாக வழக்குகளை சந்திக்க நேரிடலாம். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட தன லாபம் கிடைத்து அதன் மூலமாக சட்ட நெருக்கடியும் ஏற்படலாம். வைத்தியத்தில் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியங்க. நீங்கள் இழந்த வேலை மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பள பாக்கியும் போனஸும் கைக்கு வரும். உங்களுடைய வெற்றிக்கு வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துக்கள் சாதகமாகும்.
இப்படி உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது. நீங்கள் பெரிதாக எதற்கும் பயந்துக்க வேண்டாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்த பிறகு தனுசு ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.